வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பொய் சொல்லி ஒருத்தர் தலையில ஒரு பொண்ணை கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட வீட்டில் இருக்கவங்கள பார்த்த வேலைலாம் பெரிய பெரிய வேலை. இதை பற்றியும் இதோட சிமிலர்லேயே இன்னும் ரெண்டு ஈவெண்ட் இருக்குங்க, அதை பற்றியும் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கான்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக அந்த கான்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்பட்டவர்கள் ஆண்கள், ஏமாற்றியவர்கள் பெண்கள், பெண்கள் ப்ளஸ் பெண்கள் குடும்பத்தினர்னு வச்சுக்கலாமே, சேர்ந்துதான் வேலைகளை பார்த்துருக்காங்க. ஸோ இதனால இந்த கான்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்பா ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு பெண்களை ஃபுல்லாக தரம் தாழ்த்தி பேசுறியா அப்படின்னு நினச்சிடக்கூடாதுன்னு தான் இந்த டிஸ்க்ளைமரை முதலே கொடுத்துட்றேன். ஏன்னா இப்படியெல்லாம் கூட நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். ஸோ இதை மனசில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நாளை பின்ன நீங்கள் ஏமாறாமல் இருப்பீங்க. அதனால் மட்டும்தான் இந்த கான்டென்ட்ஸுங்க. இப்போ ஃபர்தராக ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன். இப்போ என்ன ஒன்று நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானாவோட செகந்திராபாத் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் கிரேட்டர் நொய்டாவை சேர்ந்த ஒரு ஆணுக்கும் கடந்த 26ஆம் தேதி, கடந்த ஜூன் மாதம் தான் 26ஆம் தேதி திருமணம் நடந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறமா முதலிரவு ஏற்பாடுகள் இருக்குல்ல அன்னைக்கு, அது தடபுடலாக போயிட்டு இருந்திருக்கு. எல்லா ஏற்பாடுகளை முடிச்சிட்டாங்க. மணமகனும் மணமகளும், அந்த கணவன் மனைவி இருக்காங்களா, புதுமண தம்பதி, அவங்க அந்த முதலிரவு நடக்கிற அந்த அறைக்குள்ளே போயிருக்காங்க. போன பிற்பாடு அந்த பேசுவாங்களே ரெண்டு பேரும், அது முதல்ல போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த மனைவி என்ன சொல்லியிருக்காங்க கணவன்கிட்ட, இது போல் எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவரும் சரி கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்னு நினச்சா வயிறு வலி ஹெவி ஆயிட்டு இருக்கு. இவர் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாரு, சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு அப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. குடும்பத்தோடு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போறாங்க. அந்த கணவன், அந்த அவரோட ஃபேமிலி, அந்த பெண் இருக்காங்களே மனைவி, இவரோட மனைவி, அவங்களோட ஃபேமிலின்னு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போறாங்க. போயிட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போதாங்க ஷாக்கிங்கான ஒரு ரிவியலேஷன் வெளியே வந்திருக்கு. என்னன்னா, அந்த பொண்ணு 7 மாத கர்ப்பிணி. டாக்டர்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க 7 மாத கர்ப்பிணின்னு சொல்லிட்டு. இந்த தகவல் வெளியே வந்ததும் அந்த கணவன் ஆடி போயிட்டு இருக்காருங்க. திருமணமான அன்னைக்கு 7 மாத கர்ப்பம்னா யாருக்கு தான் ஷாக் இல்லாமல் இருக்கும். ஒட்டு மொத்தமாக கணவனும் ஷாக் ஆகிட்டாரு, அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸும் ஃபுல்லாக ஷாக்கு. ஆனால் அந்த பெண்ணோட வீட்டார் இருக்காங்களே, அவங்க மட்டும் தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே, மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சதும் ரெண்டு தரப்பும் வாக்குவாதம். இந்த மாப்பிள்ளை வீடு சைடில் இருக்காங்களே ஃபுல்லாக அந்த பெண் வீட்டாரை போட்டு பயங்கரமாக திட்டி தீர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண் வீட்டாரும் எவ்வளோ முதல்ல மழுப்பலாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அதை தாங்கிக்க முடியல. திருமணமான அன்னைக்கு அந்த முதலிரவு நாள் சார்ந்து இப்பேற்பட்ட விஷயம் அரங்கேறுதுன்னா யாரால தான் தாங்கிக்க முடியும்? ஹாஸ்பிட்டலே ரெண்டு தரப்பும் பயங்கரமாக வாக்குவாதம். இல்லை இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, அந்த பெண்ணுக்கு அடுத்த நாளே குழந்தை பிறந்துட்டு இருக்கு. டெலிவரி. திருமணம் ஆகுது அன்னைக்கு முதலிரவு, அடுத்த நாளே டெலிவரி. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து பூதாகரமாக மாற ஆரம்பிச்சிடுச்சுங்க. அது ஒரு பெண் குழந்தை.
இதுல என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் இருக்காங்களே, திருமணமானவங்க, குழந்தை பெற்று எடுத்திருக்காங்களே, இவங்க ஏற்கனவே வேறொரு நபரால கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. இந்த விஷயம் அந்த பெண்ணோட வீட்டுக்கும் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள சண்டை, அந்த பையன் இந்த பையனை விசாரிச்சு இந்த பையன் வேணாமா அது இதுன்னு சொல்லிட்டு இவங்க தங்கள் வீட்டு பெண்ணுக்கான திருமண ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை பாக்குறது அது இதுன்னு சொல்லிட்டு. அவங்க இப்ப கருவை கலைக்காம இருந்திருக்காங்க. இதுதான் எப்படி விட்டாங்கன்னு தெரியல. இவ்வளவு தூரம் கன்வின்ஸ் பண்ணவங்க கலைக்காம விட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த கருவை கலைக்கிறதுக்கான போர்ஷன் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன், அதை கடந்தனால என்னவோ அவங்க விட்டுட்டு இருக்காங்க, ஏதோ பண்ண முடியலன்ட்டு. இந்த நேரத்துல சிக்கினவர் தான் அந்த மாப்பிள்ளை. அவரை பிடிச்சி திருமணம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பார்க்க வர படலம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அப்பவே கேள்வி ரைஸ் ஆகியிருக்கான் மாப்பிள்ளை வீடு சைட்ல இருந்து, என்னங்க பொண்ணுக்கு இது போல வயிறு பெருசா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. யார் தாங்க யோசிப்பா கர்ப்பமா இருப்பாங்க அப்படின்னு இந்த பெண் பார்க்குற நேரத்துல. ஸோ இவங்க அந்த கேள்வியை கேட்கவே பெண் வீட்டார் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க பொண்ணுக்கு வந்து கிட்னியில ஸ்டோன் இருந்துச்சு, அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணோம், அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுல இருந்தே பொண்ணுக்கு வயிறு இப்படிதாங்க ஒரு உபசமா இருக்கு நல்லா பெருசா அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா அது சிசு உள்ள இருந்திருக்கு. இந்த விஷயத்தை அவங்க ரிவியல் பண்ணாமே திருமணத்தையும் பண்ணி முடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா? கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறம் சொல்லி சமாளிச்சுக்கலான்ற தைரியத்துல இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இப்ப கட் பண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. அங்க இந்த மணமகன் வீட்டார்லாம் இருக்காங்களா, அவங்களா இருக்கட்டும் அந்த மணமகனா இருக்கட்டும், எல்லாருமே இந்த பொண்ணை நாங்க ஏத்துக்க முடியாதுங்க, அந்த குழந்தைய ஏத்துக்க முடியாது, ஸோ நீங்களே உங்க வீட்டுல கொண்டு போய் வச்சீங்கன்னு அவங்க திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த பெண் வீட்டாருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு போயிட்டா விஷயம் பெருசா மாறிடும். ஸோ இவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ அந்த பெண்ணும் அந்த பெண்ணோட பெண் குழந்தை இருக்காங்களா, அவங்களும் அவங்கள அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, போலீஸார் ஆக்ஷன் எடுத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி போறப்பதான் இன்னொரு தகவலும் கிடைச்சது. சஞ்சய் சிங் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்கர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க, இவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன்ல தான் நடந்திருக்கு. இந்த ஸ்டேஷனோட இன்சார்ஜ் தான் இந்த சஞ்சய் சிங் அவர்கள். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க இது போல விஷயம் எங்க காதுகளுக்கு வந்துச்சு, தகவலை தான் வந்துச்சு, ஆனா புகாரை யாருமே பதிவு பண்ணல. இந்த ரெண்டு வீட்டார் இருக்காங்களே, இந்த மாப்பிள்ளை வீட்டார் அப்புறம் பொண்ணு வீட்டார், இவங்க யாராவது ஒருத்தர் புகாரை கொடுத்தாதான் நாங்க மேற்கொண்டு லீகலா அந்த விஷயத்தை எடுத்துட்டு போக முடியும். ஆனா புகாரே வரலன்னு இருக்கப்ப நாங்க எப்படிங்க ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லிட்டாங்க. இவ்வளவு பெரிய கொடுமை பாத்தீங்களா? இப்போ அந்த பொண்ணு நிலைமையை விட்டுருங்க, அந்த பையனோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. திருமணமான முத நாள்லயே மொத்தமா அவரோட திருமண வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு. இதையும் தாண்டி ஒரு மன்னிச்சு சில நாட்கள் அவங்களை ஏத்துக்கிறார் அப்படின்னா இதை மக்கள் நீங்க எப்படி பார்ப்பீங்க? இதுல நான் ஜட்ஜ் பண்றேன்னு நினைக்காதீங்க. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்க பாத்தீங்களா, மறைச்சு திருமணம் இவ்வளவு தைரியமா. சரி ரைட்டு விடுங்க. இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இது போல மாப்பிள்ளை ஏமாத்துற வேலை பல முறை நடந்திருக்கு. இதுல முக்கியமான அடுத்த ஒரு சம்பவத்தையும் சொல்றேன்னு, இது நடந்தது எப்பன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாசம் தான். என்ன இருக்கு, சஞ்சனா அஞ்சலி அப்படின்ற ரெண்டு சகோதரிகள் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் பரத் ரோஹித் அப்படின்ற ரெண்டு பேரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இல்ல பரத் இருக்கார்ல, இவரோட கசின் பிரதர் தான் இந்த ரோஹித் அப்படின்றவர். ஸோ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பேரும் சகோதரர்கள் நம்ம எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இந்த 4 பேருக்கும் கடந்த ஜூன் மாசம் 11ஆம் தேதி திருமணம் நடந்து முடியுது. இந்த பக்கம் ஒரு ஜோடி, அந்த பக்கம் ஒரு ஜோடி. ஸோ திருமணம் ஒரே சொல்ல நடத்தி முடிச்சிட்டாங்க.
இதுக்கப்புறம் என்ன இருக்கு, வேலைக்கு போறதுக்காக இந்த மாப்பிள்ளை பசங்க இருக்காங்களே அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. வீட்டில் அவங்களோட மனைவிமார்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. இந்த மேரேஜை அரேஞ்ச் பண்ணது ஒரு புரோக்கர் ஒருத்தருங்க. அந்த மனுஷனை எஸ்கேப்பு, ஆளை காணோம். இவங்க எல்லாம் சேர்ந்து டிராமா பண்ணிருக்கிறது அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. அன்னைய நாள் எல்லாம் வேலைக்கு கிளம்புன பிற்பாடு இந்த சஞ்சனாவும் அஞ்சலியும் இந்த மாப்பிள்ளை பசங்க வீட்டில் இருந்த தங்கம் அதை அடிச்சிட்டாங்க. 2.5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் உள்ள வச்சிருந்திருக்காங்க வீட்டுக்குள்ள, அதையும் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த திருமணமான 2 பேர் இருக்காங்க பாருங்க, பரத் ரோஹித், என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நின்றுகிட்டு இருக்காங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க தேடி கண்டுபிடிச்சி மீட்டு கொண்டு வந்து இந்த திருடப்பட்ட நகைகள் பணத்தை எல்லாம் ரெக்கவரி பண்ணி கொடுத்தாலும் வாழ்க்கை என்ன ஆகுது இதுக்கப்புறம்? அவங்க இதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களை ஏத்துப்பானா என்ன? இல்லை இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த அஞ்சலி சஞ்சனா இந்த 2 பேருக்கு இதே வேலையா இருக்கா மாதிரியும் ஒரு டாக் வெளியே போயிட்டு இருக்குங்க. அதை நம்ம சமீபத்திய செய்திகள்லாம் கேள்விப்பட்டிருப்போமே, ஒரு பொண்ணு பல ஆண்களை ஏமாத்தி திருமணம் பண்ணி நகைகள் பணத்தை அடிச்சு போறாங்கன்னு சொல்லிட்டு லிட்டரலா அதே பாணியில தான் இதுவும் நடந்திருக்கு. இதெல்லாம் கூட விட்டுருங்க. இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, நான் அதையே சொல்றேன். இது ஆல்ரெடி நம்ம கவர் பண்ணியிருந்த விஷயம் தான். ஆனால் இந்த கான்டென்ட்ல அப்படியே சிமிலாரிட்டி கிடைக்குது. கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு கொடுமைங்க இது. என்ன இருக்கு, மத்திய பிரதேசத்துல 2 பேருக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்காங்க. முதலிரவு சீனும் அங்க அரங்கேறுது. அந்த முதலிரவு அறைக்கு மணமகன் மணமகள், அந்த கணவன் மனைவி 2 பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்ப 2 பேரும் பேசிட்டு இருந்தப்ப எதாச்சும் அந்த மாப்பிள்ளை பையன் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, அந்த மணமகளோட வயிறு பக்கமா பார்த்திருக்காரு. அந்த வயிற்று பகுதியில தையல் போட்டிருக்கிறது அவர் தெரிஞ்சிட்டு இருக்கு. அவர் மேல சின்ன தையல் மாதிரி இருக்கவே என்னது இது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் சும்மா ஒன்னும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தையல் நீண்டு போயிருக்கு. பேச்சு வாக்கில் அதிகம் பார்த்திருக்காரு. கிட்டத்தட்ட 8 தையலாங்க வயிற்று பகுதியில் அந்த பொண்ணுக்கு. இதை பார்த்து அவர் பெருத்த சந்தேகம் அடைஞ்சிட்டு இருக்காரு கணவர். என்ன இவ்வளோ பேர் தையலா இருக்குன்னு இதை பத்தி கொஞ்சம் சிரிக்கிறதை விட்டுட்டு முறை போடவே கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தப்ப திருமணம் நடக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ சடனாக கீழே விழுந்துட்டேன். ஸோ அதனால எனக்கு அந்த வயிற்று பகுதியில் காயம் பெருசாக ஏற்பட்டுருச்சு, அதனால போடப்பட்ட தையலுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மணமகன் அவ்வளோ முட்டாளாவா இருப்பார் இதெல்லாம் நம்புறதுக்கு? அவர் ஸ்ட்ராங்காக கேட்டிருக்காரு, கீழே விழுந்தா அடிபடுறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்கு, அது எப்படி கரெக்டாக வயிற்றுல போடும்? அதுவும் கத்தி கித்தி குத்துனா பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ஸ்டிச்சஸ் போடுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். கத்தி குத்தம் கிடையாது, கீழே தான் விழுந்தேன்னு சொல்ற, சிராய்ப்பு மட்டும் தான் உடம்புல இருக்கணும். ஆனால் உடம்புல சிராய்ப்பு தழும்பு எதுவுமே இல்லை, ஆனால் வயிற்று பகுதியில் மட்டும் எப்படி இவ்வளோ தையல் அப்படின்னு திரும்ப திரும்ப நோடி கேட்டுட்டு இருக்காரு. இவர் தன்னோட வாய்ஸை ஏற்றி ஏற்றி பேசி இதை கேட்கவே அவரோட மனைவி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காலில் விழுந்துட்டு இருக்காங்க சாஷ்டாங்கமா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் ஒரு உண்மையே வெளியே வருது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பெண் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சிருக்காங்களாம். அந்த நபர் மூலமா இவங்க கர்ப்பமா தரிச்சிருக்காங்களாம். இந்த விஷயத்த வீட்டுல சொல்லியிருக்காங்க. ஆனா வீட்டுல ஒத்துக்கல, அந்த பையன் வேண்டான்னு சொல்லிட்டு புதுசா ஒரு மாப்பிள்ளைன்னு எந்த ஒரு அப்பாவே பிடிச்சி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இந்த திருமணத்துக்கு 3 மாதங்கள் முன்னாடி தான் அவங்க கருவை கலைச்சிருக்காங்களாம். ஆனா கருக்கலைப்புக்கு இது மாதிரி தையல்கள் போடுவாங்களா அப்படின்ற கேள்வி அடுத்து வர சூட்டப் ஆகுது. என்ன சொல்ல வரும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். டெலிவரி ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல ஏமாற்றப்பட்டதும் அந்த ஆண் தான். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மணமகன், அந்த மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை சும்மாவா இருப்பாரு? அந்த பெண்மணியை அவங்களோட அம்மா வீட்டுக்கு பத்து விட்டாப்புல. போனவங்க சும்மா போகாம என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு எதிராக இந்த மணமகன் இருக்காரு அந்த மாப்பிள்ளை, இவருக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இது போல என்னை அடிச்சு துன்புறுத்தினாங்க, காசு பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க. ஸோ இதையெல்லாம் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஜீவனாம்சம் வாங்குறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த டிவோர்ஸ் பேட்டர்ன் இருக்குல்ல, அதை எந்த விஷயத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இது அந்த மாப்பிள்ளை வீட்டார் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவங்க மிரண்டுட்டு இருக்காங்க. சரி பாவம் பார்த்து நம்ம எதுவும் பெருசா பண்ண வேணாம்னு பார்த்தா அந்த பொண்ணு நான் கோர்ட் வரைக்கும் போயிருக்குன்னு இவங்க எதிர் வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை ஏமாத்துறது இவங்க தான், ஆனா கோர்ட்ல முழுக்க முழுக்க பொய் கதையை புனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இதை நம்பாதீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் மனு தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் அந்த பெண் வீட்டார் விட்டிருந்தாலே கேஸ் கீஸ்னு போகாம முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனா அவங்க பண்ண ஒரு விஷயம் அவங்களுக்கு எதிராக வந்து மாறி இருக்கு. பாத்தீங்களா, 3 ஈவெண்ட்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைக்காத மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஆனா மூணுத்திலையும் பாதிக்கப்பட்டது அப்பாவி ஆண்கள் தான். ஒரு விஷயம் பொதுவாக சொல்லுவாங்க, இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னு தெரியல. அதாவது பெண்ணா பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்கும். ஒன்று, திருமணம் பண்ணிட்டு அவங்க செட்டில் ஆகிறது, it means அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிறதும் போகாமல் இருக்கிறதும் அவங்களோட ஆப்ஷன் தான். இன்னொன்று, அவங்க லைஃப் லாங் வேலைக்கு போகிறது. இந்த லைஃப் லாங் வேலைக்கு போகிறது அப்படின்ற அந்த சர்க்கிளுக்குள்ள ரொம்ப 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 கம்மியான எண்ணிக்கையில தான் பெண்கள் வருவாங்க. மற்றபடி மெஜாரிட்டி மேரேஜ் ஆகிட்டு அப்படியே செட்டில் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆண்கள் பொறப்பு எடுத்து பாருங்க, நம்ம பாவப்பட்ட பொறப்பு தான். பிறந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு, நீ வேலைக்கு போய் தான் உன்னை சாவர வரைக்கும் உனக்கு ஆப்ஷனே கிடையாது. ஸோ இதனால தான் ஆண்கள் படுற கஷ்டங்களை பற்றியும் இது போல கான்டென்ட்ஸில் பேச வேண்டியதாக இருக்குது. 1-2 பேராச்சும் பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். அப்போ தான் தெரியும் நம்மளோட பொறப்பும் பாவப்பட்ட பொறப்புன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாய கல்யாணம்ன்ற ஒன்று இருக்குல்ல, தேவையே இல்லைங்க. அது நான் ஏதோ நடக்காத விஷயங்களை மேற்கொள்ளிட்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் இது வரைக்கும் சொன்ன அந்த 3 ஈவெண்ட் இருக்குல்ல, அதில் 2 ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா கட்டாய கல்யாணம் தான் நடந்திருக்கு. ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சுட்டு அதில் சாதி மத ஏற்றத்தாழ்வுகள், ஸ்டேட்டஸ் சரியில்லை, காசு பணம் அந்த பையன்கிட்ட அது இதுன்னு சொல்லி இந்த பெண் வீட்டார் அந்த பெண்ணோட மனசை கழுவி அதுக்கப்புறம் இன்னொரு அப்பாவி மாப்பிள்ளையை கூட்டு வந்து அவரை திருமணம் பண்ண வச்சு அந்த நபரோட வாழ்க்கையை கெடுத்து ஒரே நாள்ல, அதுவும் முதலிரவு ஆரம்பத்துக்கு முன்னாடியே அவரோட வாழ்க்கை முடிகிற மாதிரி தான் திருமண வாழ்க்கை, அப்பேற்பட்ட விஷயத்தை அரங்கேற்றி விட்டுறாங்க. இதனால பாதிக்கப்பட்டதான் ஆண்மகன் மட்டும் கிடையாதுங்க, அந்த பெண் வீட்டார்கள் இருக்காங்களா அவங்களும் தான். ஏன்னா அவங்க இதுக்கப்புறம் அந்த திருமண உறவை முடிச்சுட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு தயாராகணும். அதுக்கு மன ரீதியாக அந்த பொண்ணும் தயாராகணும், இன்னொரு பக்கம் அந்த குடும்பத்தாரும் தயாராகணும் நிதி ரீதியா. இது எல்லாமே 2 பக்கமும் பிரச்சனையா வந்து தான் முடியுது. ஸோ கட்டாய கல்யாணம் அப்படின்றத பத்தி இப்போ வரைக்கும் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சில யோசிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. இப்போ இந்த கான்டென்ட் நான் சொன்ன விஷயங்கள் நாளைக்கு உங்க லைஃப்ல கூட மேபி நடக்கலாம். கட்டாய கல்யாணம் அப்படின்ற விஷயத்தை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா யாருக்கு தெரியும், அடுத்தடுத்த கான்டென்ட்ல உங்களை பத்தி கூட வரலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், திருமணத்துக்கு முன்னாடி விசாரணை அப்படின்ற விஷயமே இப்போ ரொம்ப ரொம்ப மழுங்கிக்கிட்டு வர மாதிரி இருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த ஃபிக்ஸ் பண்ற படலத்துக்கு முன்னாடியே அந்த பையனை பத்தியும் அந்த பொண்ணை பத்தியும் ஃபுல்லா விசாரிப்பாங்க.
அதுவும் இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் டைரெக்டாக ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணுவாங்க. இறங்கி பக்கத்து வீட்டில் கேட்கறது, அந்த பக்கம் போய் நின்று அவங்களோட பிஹேவியர்ஸை பார்க்கறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அது போல் விசாரணை அப்படின்னு இப்போ பெருசாக இல்லாமல் போயிடுச்சு. நடுவில் புரோக்கர் இருக்கார்ப்பா, அவர் சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும், உண்மையாக இருக்கும் நம்பி பொண்ணையும் பையனையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இது போல விஷயங்களும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. 2 நாள் 3 நாளையே பிரிச்சுட்டு வந்துடுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விசாரணை அப்படின்னு திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் சாதனை நம்ம விசாரிக்கிறோம், என்கொயரி பண்ணுறோம். ஆனால் திருமணம்ன்றது லைஃப்ல ஒரு பெரிய மைல்ஸ்டோனுங்க, அடுத்த ஒரு புதிய வாழ்க்கையோட ஆரம்பம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட விஷயத்துக்கு விசாரணை அப்படின்றது அவசியமா அவசியம் இல்லையா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பாலின அடிப்படையில் குற்றங்கள் இருக்காது. பொதுவாக ஒரு சிலர் சொல்லுவாங்களே, ஆம்பளை பையனாலே தப்பு தாமா பண்ணும் அப்படின்ட்டு, பெண்கள்னாலே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குற்றங்கள் செய்யறதுல ஒரு பாலினத்துக்கு இன்னொரு பாலினம் சளைச்சதே கிடையாது. இதை நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ கான்டென்ட் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதுனாலேயே பொண்ணுங்களாம் இப்படிதான் மோசம்பா அப்படின்லாம் கொதிக்காதீங்க. பசங்க இதை விடலாம் ஒரு லெவல் மேலே தான் இருக்காங்க, அதே இங்கே பதிவு பண்ணி ஆகணும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த அரேஞ்ச் மேரேஜ் இருக்குல்ல, இதை விட காதல் திருமணங்கள் எவ்வளோ மேல் போல இருக்கு. இந்த சாதி ரீதியாக பண ரீதியாக பார்த்து ஒதுக்காம அவங்கள காதலிச்சிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக பிடிச்சி போயிட்டு, ஏன்னா புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா காதல் திருமணத்துக்கு அப்புறம் சண்டைகள் அப்படின்றது தவிர்க்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது ஈகோவா பெருசா மாறுற வரைக்கும் ஓகேவா, அந்த அளவுக்கு விடாம இருந்தா தவிர்க்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்றவங்களுக்கே இந்த நிலைமை, ஒருத்தரை ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாம வீட்டுல சொல்றாங்கன்னு ஒரே காரணத்துக்காக கண்ணை மூடி கல்யாணம் பண்ணா இது போல ஈவெண்ட்ஸும் வாழ்க்கையில அரங்கேறலாம். ஸோ பார்த்து அலர்ட்டா இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு சார்ந்த கான்டென்ட் மட்டும் தான், உள்நோக்கம் வேற எதுவும் கிடையாதுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.